نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عمرو بن عاص رضي الله تعالى عنه أن سمع رسول الله صلى الله عليه وسلم قال: إذا حكم الحاكم فاجتهد ثم أصاب فله أجران، وإذا حكم فاجتهد ثم أخطأ فله أجر. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நீதி அரசர்களின் கடமை, அதற்குரிய பலன்கள். அந்த தலைப்பின் அந்த பாடத்தின் தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். நீதி அரசர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள். ஒரு நீதி சட்ட சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஒன்றில் ஏற்பட்டால் அதை அவரிடத்தில் வரக்கூடிய சமயத்தில் நன்கு ஆய்வு செய்ய வேண்டும். அவர் நன்கு ஆய்வு செய்து அதற்குரிய தீர்ப்பை அவர் தீர்ப்பளித்தார். அத்தீர்ப்பு உண்மையிலேயே சரியானதாக இருந்தால் அவருக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? அதில் அவர் வழங்கக்கூடிய தீர்ப்பில் சரியில்லாமல் போய்விட்டார். உண்மையில் அவர் ஆய்வு செய்தார், தீர ஆய்வு செய்தார், வாதங்களையும் பிரதிவாதங்களையும் வைத்து ஆய்வு செய்து இவர் தீர்ப்பளிக்கின்றார். இந்த தீர்ப்பு ஒரு முரணான ஒரு தீர்ப்பாக ஆகிவிட்டது. தவறான ஒரு தீர்ப்பை இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா அது அதே இவருக்கு என்ன என்பதை பற்றி பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீதிபதி தீர்ப்பளிப்பதற்காக ஆய்வு செய்து சரியான தீர்ப்பு வழங்குவாராயின் அவருக்கு இரண்டு நன்மைகள் உண்டு. அவர் தீர்ப்பளித்ததற்காக ஒன்று, ஆய்வு செய்து செய்ததற்காக ஒன்று, இரண்டு நன்மைகள் இருக்கு. அதே சமயத்தில் இவர் தீர்ப்பளிப்பதற்காக வேண்டிய ஆய்வு செய்து தீர்ப்பு வழங்குகிறாரு, தவறான தீர்ப்பு வழங்கி வழங்குவாராயின் அவருக்கு ஒரு நன்மை உண்டு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் ஒரு நன்மை இவருக்கு இருக்கு? அவர் அந்த தீர்ப்புக்காக வேண்டி ஆய்வு செய்தாரு, ஆய்வு செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஒரு நன்மை கொடுக்கின்றான். இவர் குற்றவாளியாக ஆக மாட்டார். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அதை அறிவிக்கிறாங்க. இன்னும் இதை பற்றி பார்க்கக்கூடிய சமயங்களில் ஹதீஸ் வல்லுநர்கள் சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், இது இவ்வாறு இருக்க நல்ல அறிவாற்றல்கள் திறன்கள் எல்லாம் இருந்து இவர் ஆய்வு செய்து ஷரியத்தின் பிரகாரம் உண்மையின் பிரகாரம் இவர் எல்லாவற்றையும் ஆய்வு செய்யக்கூடிய திறன்கள் இருக்கக்கூடியவர்கள் நீதிபதிகளாக இருந்து இப்படி இவர்கள் தீர்ப்பு வழங்குகின்றார்கள் என்றால் இவர்களுக்குரிய நன்மைகள் இது கிடைக்கின்றது. அதே சமயத்துல அறகுறையாக தெரிந்தவர்கள் வருகின்றார்கள். ரசூலுல்லாஹி சொல்லும் பொழுது சொல்றாங்க அருமையான முறைகளில், நீதிபதிகள் மூன்று வகைப்படுவார்கள். நீதிபதிகளுடைய தன்மைகளை சொல்லும் பொழுது நீதிபதிகள் மூன்று வகைகளாக இருக்கின்றார்கள். இருவர்கள் நரகத்திற்கு செல்கிற செல்லக்கூடியவர்கள், ஒருவர்கள் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்வாங்க. அந்த ரெண்டு பேரும் யாரு நரகத்துக்கு செல்லக்கூடியவங்க? உண்மை இதுதான் தெரிஞ்சதற்கு பின்னரும் கூட அதற்கு எதிராக தீர்ப்பு வழங்கக்கூடியவர்கள். உண்மைதான் தெரியும் அவருக்கு, ஆனா இவர் எல்லா திறமைகளும் உடையவர், ஆய்வு செய்கிறாரு, எல்லாம் செய்கிறாரு, செஞ்சிருந்து என்ன செய்யறாரு? ஏதோ ஒன்றிற்காக வேண்டி மறைத்துக் கொண்டு உண்மையை மறைத்து உண்மைக்கு எதிராக இவர் தீர்ப்பு வழங்குகின்றார். தமக்கு தெரியாத ஒன்றை இரண்டாவது நபர் தமக்கு தெரியாத ஒன்றை தீர்ப்பளித்து மக்களின் உண்மைகளை பாழாக்கக்கூடியவரும் நரகம் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார். அப்படின்னா என்ன? இவருக்கு தகுதியே இல்லை, அந்த நீதித்துறையில் இருப்பதற்கு இவருக்கு தகுதி இல்லாதவர், அதனுடைய ஆற்றல்கள் இல்லாதவர், ஏதோ ஒன்றின் காரணமாக, செல்வத்தின் காரணமாக அல்லது செல்வாக்கின் காரணமாக இவர் அந்த இடத்திலே இருந்து அடைந்திருக்கின்றார். இவர் இருந்துகிட்டு என்ன செய்யறாரு? இவர் தீர்ப்பு வழங்கின, நான் சரியான தீர்ப்பு வழங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல காட்டிக்கிட்டு இருக்காருன்னா ஒரு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நடிப்பான செயல்கள் இவர் ஈடுபடுகின்றாரு. இன்னும் சொல்லும் பொழுது சொல்றாங்க, அவர் சொல்லக்கூடிய தீர்ப்பு உண்மையானதாகவே இருந்தாலும் இவர் செய்யக்கூடிய தீர்ப்பு, வழங்கக்கூடிய தீர்ப்பு சரியான தீர்ப்பு தான். சரியான தீர்ப்பாக இருந்தாலும் இவருக்கு பாவம் தான், இவர் நரகவாதி. ஏன்? இவருக்கு தேவையில்லாத, இவருக்கு சம்பந்தம் இல்லாத இது மக்களுடைய உரிமைகளின் மீது இவர் விளையாடக்கூடியவராக இவர் வந்து விடுகின்றார். அதனால் இவர் நரகவாதி. உண்மையின்படி தீர்ப்பளிப்பவர் சொர்க்கம் செல்லக்கூடியவராக இருக்கின்றார். ஒரே ஒரு நபர் எல்லா அறிவு ஆற்றல்களும் இருந்து எல்லாம் இருந்து தீர்ப்பளிக்கக்கூடியவர், உண்மையின் பக்கம் உண்மையை ஆராய்ந்து தீர்ப்பளிக்கின்றாரே, இவர் சொர்க்கவாதி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது திருமதி, இப்னு மாஜா இது போன்ற கிரந்தங்கள் இந்த ஹதீஸ்கள் இடம்பெறுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்முடைய இந்த மார்க்கத்தின் விஷயத்தில் அதில் இல்லாத ஒன்றை யார் புதுமையாக புகுத்து புகுத்துகின்றாரோ அது நிராகரிக்கக்கூடிய நிராகரிக்கக்கூடிய ஒன்றுதான், அது நிராகரிக்க வேண்டிய ஒன்றுதான் அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்? மார்க்கம் ஷரியத்துடைய தீர்ப்புகளை வழங்கக்கூடியது, அதனுடைய இடங்களை பார்க்கக்கூடியது முழுக்க முழுக்க யாருக்குரிய ஒன்று அப்படின்னா மார்க்க அறிஞர்களுக்கு, மார்க்கத்தை அறிந்த அறிஞர்களுக்குத்தான் அது உரிய ஒன்று. தீர்ப்பு என்பது வழங்குவது, அந்த நீதிகள் இருக்கக்கூடியது, அரசர்களாக இருக்கக்கூடியது. எல்லாம் நாங்க கொஞ்சம் கத்துக்கிட்டோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா வந்து நாங்க பொறுப்புகள் இருக்கின்றோம், நாங்கள் தான் எல்லாம் என்பதாக எண்ணி அவர்கள் அங்கே செயல்படுகின்றார்கள் என்றால் இது செல்லாத ஒன்றுதான், இது கூடாத ஒன்றுதான் என்பதை இந்த ஹதீஸ்கள் உணர்த்தி காட்டக்கூடியதாக, இது புகுத்த கூடாது, நிராகரிக்கக்கூடிய ஒன்று வேண்டும் என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, அப்போ அப்படியானால் இந்த மார்க்கத்துடைய தீர்ப்புகளை வழங்கக்கூடிய நீதி அரசர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு பெரிய உயர்ந்த இடங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் வழங்கக்கூடிய தீர்ப்பு மார்க்கத்திற்கும் மனிதனுடைய சுய ஒழுக்கங்கள், சுய மரியாதையை சம்பந்தப்பட்ட ஒன்றில் அடங்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அது அனைத்தும் நல்ல முறைகளில் கற்று தேறிய அதை அனைத்தையும் விளங்கியிருக்கக்கூடியவர்கள் தான் அந்த நீதிக்கு, நீதித்துறைக்கு அரசராக தீர்ப்பு வழங்கக்கூடிய இடங்களுக்கு வர வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்தி கூறக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவல்லாஹ் நம் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.